அவள் நினைவாக சிறுகதை. ஆசிரியர் கருணை ஆனந்தன் அவர்கள். ராணி, ஏய் ராணி! அம்மாவின் குரல். ராணி, பெரிய ராணி, பெயரை பாரு பெயரை என்று முணுமுணுத்தபடி எழுந்து கொண்ட ராணி, என்னம்மா ஏன் கத்துகிறாய் கிடந்து என்று சலித்து கொண்டபடி சென்றாள். என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நான் கூப்பிட்டது கூட காதில் விழாமல்? வேறென்ன, பல்லாங்குழி ஆட்டம்தான் என்று சிடுசிடுத்த ராணி, ஏம்மா எனக்கு ராணின்னு பேர் வச்ச, வேற பேரே கிடைக்கவில்லையாக்கம் உனக்கு என்று கேட்டாள். ஏன், அதற்கு என்ன வந்தது இப்ப? கையில் இருந்த குடையை விரித்து காட்டினாள் ராணி. மழை வரும் போல இருக்கிறது, கையில் எடுத்துக்கொண்டு போக நல்ல குடையில்லை. பேட்டிக்கு போக முடிகிறதோ என்னவோ, சோற்றுக்கே தாளம் போடுகின்ற நிலை வந்தாயிற்று. வேலை கிடைக்கின்ற வழியாக தெரியவில்லை. பெயர் மட்டும் வெத்த பெயராக இருக்கிறதே, கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாமல். அதான் கேட்டேன். அவள் தாயின் முகம் சட்டென்று வாடிவிட்டது. உன்னை பெற்றெடுத்து நான் ராணின்னு பேர் வச்சப்ப நம்ம வீடு அரண்மனை ஆட்டமாத்தான் இருந்தது. உங்க அப்பா நம்மை தவிக்க விட்டு போன பிறகுதான் இந்த சோதனையெல்லாம். ம், காலம் இப்படியே போகாதிடி ராணி. சகட வாழ்க்கை என்பார்கள், பழமொழி பொய்க்காது. என்றாவது ஒரு நாள் நீ ராணி போல வாழத்தான் போகிறாய் என்றாள் பெருமூச்சுடன். வாழ்க்கையை சகடமாக உபமானப்படுத்தியதை ஏனோ ராணியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சகடம் ஒரே சீராக அல்லவா சுழலாம். ஆனால் வாழ்க்கையில் சரிவது சுலபம், மேலே ஏறுவது. வெளியே வானம் முழங்கியது. சீக்கிரம் சாதத்தை போடு, பத்தரை மணிக்கு பேட்டி, மழை வருவதற்குள் ஓடி போக வேண்டும். ராணி அவசரப்படுத்தினாள். அம்மா பிழிந்து வைத்த பழைய சாதத்தை மோர் விட்டு பிசைந்து வயிற்றை நிரப்பிக் கொண்டு எழுந்த ராணி கையகல கண்ணாடி முன்னால் நின்று இப்படியும் அப்படியுமாக நகர்ந்து தவணை முறையில் தன்னை சரி பார்த்து கொண்டு வாசலுக்கு வந்தாள். தெருவில் இறங்கி வேகமாக நடந்தாள். நிமிடங்கள் கரைந்தன. வரமாட்டேன் என்று அடம் பிடித்தது பஸ். மழையோ வந்துவிடுவேன் என்று அச்சுறுத்தியது. குழந்தை பிறக்கும் நேரமும் மழை வரும் நேரமும் யாராலும் கணிக்க முடியாது என்பார்கள். பஸ் வரும் நேரத்தையும் ஏன் அதில் சேர்த்து கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டாள் ராணி. பியூசிக்கு பிறகு படிப்பை தொடர முடியாமல் விட்டுவிட்ட ராணி டைப்ரைட்டிங் சுருக்கெழுத்து படித்து தேறிய பின் இதுவரை சுமார் இருபது இடங்களுக்காவது விண்ணப்பம் போட்டிருப்பாள். அழைப்பு வந்த ஏழெட்டு இடங்களுக்கும் நேரடி பேட்டிக்கு போய் வந்துவிட்டாள். தன்னுடைய முயற்சி தொடுவானை நோக்கி பயணப்பட்டவன் கதையாகிவிடுமோ என்ற பயம் அவ்வப்பொழுது தோன்றி அச்சுறுத்தும் பொழுது கொஞ்சம் கலங்கித்தான் போவாள். சொட்! வலது கை மணிக்கட்டில் வந்து தாக்கியது ஒரு பெரிய மழைத்துளி. வகையாக மாட்டிக்கொண்டோமா என்று ராணி பதை பதைக்கையில் தெய்வம் போல வந்தது பஸ். மழைக்கும் அவளிடம் இரக்கம் இருந்திருக்க வேண்டும். அவளுக்காக தாமதித்து கொண்டிருப்பது போல அவள் பஸ்ஸினுள் ஏறி மறைந்ததும் பலமாக பிடித்து கொண்டது மழை. இனி கவலை இல்லை. இறங்க வேண்டிய இடத்தில் பஸ் ஸ்டாப் அருகில்தான் அவள் செல்ல வேண்டிய அலுவலகம் கூட இருக்கிறது. மழை சுமாராக பெய்து கொண்டு இருந்தது. இப்படியே அது தொடர்ந்தால் கூட அதிகம் நனையாமல் தப்பி ஓடிவிடலாம். எதிர் பிளாட்பாரத்தில் இரண்டு கட்டிடம் தள்ளி இருந்த அலுவலக முகப்பினுள் ஒதுங்கி கொண்டு குனிந்து முழங்கால் வரையிலும் நனைந்து விட்ட உள்ளாடையை பிழிந்து பிரித்து அவள் உதறிவிட்டு கொண்டிருந்த பொழுது பேச்சு அரவம் கேட்டு நிமிர்ந்தாள். முதல் மாடியிலிருந்த அலுவலகத்திலிருந்து இரண்டு இளம் பெண்கள் பேசிக்கொண்டே படிக்கட்டில் இறங்கி வந்தனர். பகட்டான ஆடை அணிந்திருந்த அவர்கள் மிக நாகரீகமாக தங்களை அழகுபடுத்தி கொண்டிருந்தனர். தனக்கும் வேலை கிடைத்து கையிலே காசு பணம் புரளும் பொழுது இப்படி அலங்காரமாக உடுத்தி கொண்டு பஸ்ஸிலோ ஆட்டோவிலோ போய் இறங்கி நாலு இன்டர்வியூ பார்த்துவிட்டு வர வேண்டும் என்ற ஆத்திரம் ஏற்பட்டது ராணிக்கு. அதே சமயம் தன் எண்ண போக்கில் ஊடாடிய பைத்தியக்காரத்தனமும் மெல்ல உரைத்தது அவளுக்கு. ராணியின் ஆடை நன்றாகவே நனைந்து விட்டிருந்தது. சேலை தலைப்பை எடுத்து ஜாக்கெட்டின் ஈரம் தெரியாதவாறு போத்தி கொண்டு படியேறினாள் ராணி. மேனேஜிங் டைரக்டர் ஆசனத்தில் ஒரு இளைஞனை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டு போன ராணி வணக்கம் சொல்லக்கூட மறந்து நின்று விட்டாள். சாதாரண ஸ்டெனோ உத்தியோகமே தனக்கு குதிரை கொம்பாக இருக்கையில் இவருக்கு எப்படி இந்த இருபத்தேழு இருபத்தெட்டு வயதில் இத்தனை பெரிய பதவி கிடைத்தது என்று ஓடியது அவள் சிந்தனை. ராணி உள்ளே வந்ததையோ உட்காருவதற்கு அவனுடைய அனுமதி வேண்டி தயங்கி நின்று கொண்டு இருப்பதையோ அவன் முரளி கவனிக்கவே இல்லை. அவனுடைய கவனமெல்லாம் கையில் இருந்த ஆங்கில நாளிதழில் தான் இருந்தது. ராணி மெல்ல செருமினாள். ஏறிட்டு பாராமலேயே விரலை மட்டும் அசைத்து அவளை அமரும்படி சைகை செய்தான். அவன் எதிரே கிடந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள் ராணி. மேலும் தொடர்ந்த ஓரிரு நிமிட மௌனத்துக்கு பின் இயந்திர கதியில் வந்தது கேள்வி. உன் பெயர்? ராணி. வந்த பதிலை கேட்டு தூக்கி வாரி போட்டவன் போல துள்ளி எழுந்த முரளி நிமிர்ந்து உட்கார்ந்தான். விழிகள் விரிய அவன் ராணியை நேர் பார்வையாக பார்த்த பொழுது ராணிக்கு சங்கடமாக இருந்தது. தன் பெயரை கேட்டு அவன் ஏன் இத்தனை பரபரப்படைய வேண்டும் என்று ராணிக்கு விளங்கவில்லை. நொடியில் தன்னை சமாளித்து கொண்டு விட்ட முரளி ராணியின் விண்ணப்ப படிவம் கட்டி வைக்கப்பட்டிருந்த ஃபைலை எடுத்து பார்த்தான். ராணி வயது பதினெட்டு, பியூசி, டைப்ரைட்டிங் ஹையர், சுருக்கெழுத்து லோயரானால் நூறு வார்த்தைகள் வரையிலும் எழுத வரும், முன் அனுபவம் இல்லை. மீண்டும் அவன் ராணியை ஏறிட்டு பார்த்த பொழுது அவள் மேனி மெல்ல நடுங்கிக் கொண்டிருந்தது. மழையில் நனைந்து விட்ட ஆடைகள், உள்ளே போன பழைய சாதம், இன்டர்வியூ பரபரப்பு, போதா குறைக்கு அருகில் இருந்த மின்விசிறி வேறு இப்படியும் அப்படியுமாக திரும்பி குளிர்காற்றை வாரி இறைத்து கொண்டிருந்தது. யாராவது இந்த மின் விசிறியை நிறுத்தினால் தேவலை. ராணியின் பார்வை மின் விசிறியின் மேலிருந்தது. ராணி படும் அவஸ்தையை புரிந்து கொண்ட முரளி தானே எழுந்து போய் மின்விசிறி அவளை நோக்கி திரும்பாதவாறு தடை போட்டுவிட்டு வந்தான். ராணி முரளியை நன்றியுடன் பார்த்தாள். மீண்டும் ஆசனத்தில் வந்து அமர்ந்த முரளி அழைப்பு மணியை அடித்தான். உள்ளே வந்த பையனிடம் காபி என்று சொல்லி ஆள்காட்டி விரலை மட்டும் உயர்த்தி காட்டினான். ராணிக்கு ஒரு கடிதம் டிக்டேட் செய்தான். சுருக்கெழுத்தில் எழுதி கொண்டு அதை அடுத்த அறையில் இருந்த டைப்ரைட்டரில் போய் டைப் செய்து வரும்படி சொன்னான். பணியை முடித்துக்கொண்டு அவள் மீண்டும் அறையினுள் நுழைந்த பொழுது அவன் முன் போலவே நாளிதழில் லயித்து போயிருந்தான். அப்படி அதில் அத்தனை தீவிரமாக எதை பார்த்து கொண்டிருக்கிறார்? படிக்கிறவர் போலவும் தெரியவில்லையே என்று எண்ணியபடி டைப் அடித்த தாளை அவனிடம் நீட்டினாள் ராணி. அதை வாங்கி நோட்டம் விட்ட முரளியின் முகத்திலே திருப்தி நிலவியது. ராணியின் நெஞ்சில் நம்பிக்கை முளைவிட்டது. அப்போது டெலிஃபோன் கிணுகிணுத்தது. Yes, Murali speaking. டெலிஃபோனில் உரையாடல் தொடர்ந்தது. யாரோ முக்கியமான புள்ளி தனக்கு வேண்டிய பெண்ணுக்கு அந்த ஸ்டெனோ வேலையை போட்டு தர வேண்டும் என்று சிபாரிசு செய்வதற்காக என்று யூகித்து கொள்ள முடிந்தது ராணிக்கு. முளைவிட்ட நம்பிக்கை கருகி அழிய நமக்கு வேலை கிடைத்தாற் போலத்தான் என்ற எண்ணம் ஆமாம் கிடைத்துவிடும் என்று நம்பியா வந்தோம் என்ற சலிப்பும் என்று அவள் காத்து கொண்டிருந்த பொழுது பையன் காப்பியை கொண்டு வந்து அவளிடம் நீட்டினான். அவசரமாக மறுத்த ராணி, எனக்கு இல்லை அங்கே என்று முரளியை சுட்டி காட்டினாள். இல்லை இல்லை, காப்பி உனக்குத்தான் என்று சைகை செய்துவிட்டு போனிலே பேச்சை தொடர்ந்தான் முரளி. முரளி காட்டிய பரிவிலே நெகிழ்ந்து போனாள் ராணி. இங்கே அவளுக்கு எல்லாமே புதுமையான அனுபவமாக இருந்தது. அவளுக்கு மனதுக்குள்ளாகவே நன்றி தெரிவித்து கொண்டு காப்பியை வாங்கி கொண்டாள். காப்பி ஒரு மிடறு உள்ளே போனதும் குளிருக்கு மிக மிக இதமாக இருந்தது. மீண்டும் அவள் கோப்பையை வாயருகில் கொண்டு சென்ற பொழுது முரளியின் டெலிஃபோன் பேச்சு அவள் கவனத்தை கவர்ந்தது. சாரி சார், இப்போத்தான் ராணி என்ற பெண்ணுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் கையெழுத்து போட்டுட்டேன். இன்னொரு சந்தர்ப்பத்தில் அவசியம் செய்கிறேன். திடீரென்று வந்து தாக்கிய இன்ப அதிர்ச்சியால் கோப்பையையும் சாசரையும் கடகடவென்று தந்தி அடித்து கொள்ளும்படி அவள் கைகள் நடுங்கின. இனி வைத்திருந்தால் மேலே கொட்டி கொண்டு விடுவோம் என்று பயந்த ராணி காப்பியை மேஜையின் மேல் வைத்துவிட்டாள். ராணியின் தவிப்பை நிதானமாக ரசித்த முரளி அவள் விண்ணப்பத்தில் குறிப்பு எழுதி கையெழுத்திட்டு பையன் மூலமாக செக்ஷனுக்கு அனுப்பி வைத்தான். ராணியையும் அவனுடன் போக சொன்னான். இரு கரம் கூப்பி தாராளமாகவே அவனுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு வெளியில் வந்தாள் ராணி. தன்னிடம் முரளி காட்டிய அபரிமிதமான பரிவுக்கும் அத்தனை போட்டிகளிலும் முன் அனுபவமோ பிரதானமான தகுதியோ இல்லாத தனக்கு அந்த வேலையை அளித்ததற்கும் அழுத்தமான காரணம் ஒன்று இருக்கத்தான் வேண்டும் என்று நினைத்தாள் ராணி. ஆனால் அந்த காரணம் என்னவென்று அவளுக்கு விளங்கவே இல்லை. அறையை விட்டு ராணி வெளியேறிய அந்த கணமே நாளிதழை கையில் எடுத்த முரளியின் விழிகளில் ஈரம் கசிய ஒருவித தவிப்புடன் அந்த பார்வையை அதிலே பதித்தான். அதில் நினைவு அஞ்சலி என்ற தலைப்பின் கீழ் ஓர் இளம்பெண் புன்னகை செய்து கொண்டு இருந்தாள். சென்ற ஆண்டு இதே நாளில் விபத்து ஒன்றில் உயிரிழந்த அவள் முரளியின் அன்பு காதலி. பெயர் ராணி. அன்பானவர்களை, கருணையானந்தன் அவர்கள் எழுதிய அவள் நினைவாக சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.